வணக்கம் மக்களே, இது ரயில் சேவை நீட்டிப்பு தொடர்பான செய்தி. தாம்பரத்துக்கும் திருச்சிக்கும் மெயின் லைனில் மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக இப்போதைக்கு இயக்கப்பட்டு ஒரு ட்ரெயின் தான் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ். இது ஜனசதாப்தின்னு கூட சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த ஜனசதாப்தி ரேக்கை பயன்படுத்துறதுனால இந்த ட்ரெயின் வந்து கடந்த ஒரு 8 மாதங்களாக இந்த பகுதிகளில் ஸ்பெஷல் டிஓடின்னு பேர், அதாவது ட்ரெயின் ஆன் டிமாண்ட், அதாவது கூட்ட நெரிசல், அதுக்காக தேவையின் அடிப்படையில் ரயில்வே இயக்கக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின், அதாவது சிறப்பு வண்டிகள்னு பேர். ஜீரோவில் ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த ட்ரெயினில் ஸ்பெஷல் அப்படின்னு அர்த்தம். ஸ்பெஷல் ட்ரெயினை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா தேவைக்கு அடிப்படையில் அப்பப்போ நீட்டிப்பு செய்வாங்க அப்படிங்கிறதான் வந்து அந்த ட்ரெயினோட சாராம்சம். இப்போ இந்த ட்ரெயினை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக இயக்கியிருக்காங்க சதர்ன் ரயில்வே. அதில் இடையில இந்த கும்பமேளா சமயத்தில் மட்டும் அந்த ரேக் இல்லாதனால ஒரு மாதம் இயக்கப்படலை. அதுக்கப்புறம் மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கம் உட்பட பல அமைப்புகள், அதேமாதிரி தஞ்சாவூர் ரயில் பயணிகள் சங்கம், இந்த மாதிரி பல அமைப்புகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததுனாலையும் MP, Thanjavur MP, Mayiladuthurai MP, அதுக்கப்புறம் மற்ற அமைப்புகள், ஆளுங்கட்சியை சேர்ந்த பாஜக அவங்களுடைய பிரமுகர்கள் எல்லாருமே தொடர் அழுத்தம் கொடுத்ததுனால இந்த ட்ரெயின் வந்து ஒரு ஒரு மாதமாக நீட்டிப்பு செய்யப்பட்டு வருகிறது. இப்போ இந்த ட்ரெயின் வந்து ஜூன் 30ஓட முடியுது. இது வந்து வாரத்தில் இந்த ட்ரெயினோட நம்பர் என்னென்னா 06190 06191 டிபிஎம் டிபிஜே ஸ்பெஷல், அதாவது தாம்பரம் திருச்சி பேசஞ்சர் ஸ்பெஷல் அப்படின்னு அர்த்தம், பேசஞ்சர் கிடையாது. இந்த ட்ரெயினோட சிறப்பம்சம், இந்த ட்ரெயின் ஏன் வந்து மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படின்னா, பகலில் டெல்டா பகுதிகளில் இயக்கப்படக்கூடிய ட்ரெயின் வந்து ஒன்றே ஒன்று சோழன் எக்ஸ்பிரஸ் மட்டும்தான் சென்னைக்கு. அது பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து ஓடக்கூடிய ட்ரெயின். அந்த ஒரு ட்ரெயினை விட்டால் வேறு ட்ரெயினுமே கிடையாது. அதனால் அந்த ட்ரெயினில் இடம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் ஆஃப் இருக்குது. ஸோ அரிதாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த டெல்டா மக்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ட்ரெயின் வேணும், இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் வேணும், பகலில் எங்களுக்கு வந்து சோழன் மாதிரி ஒரு ட்ரெயின் வேணும் ரொம்ப நாள் கோரிக்கை விட்டதுனால அதை வந்து ட்ரையல் பேசிஸில் சதர்ன் ரயில்வே அறிமுகப்படுத்தின ட்ரெயின் தான் இது. கடந்த ஒரு 6 மாதமாக 8 மாதம் நல்லா ஓடிக்கிருக்கு. தாம்பரத்தில் இப்போ வந்து 3:45 கிளம்புது. திருச்சி மயிலாடுதுறை அந்த ரூட்லலாம் வந்துட்டு திருச்சிக்கு வந்து நைட்டு 10:30 மணிக்கு போய் சேருதுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருச்சியில் காலையில் 5:30 மணிக்கு எடுத்து பகலில் இங்கே வந்து 12:30 மணிக்கு தாம்பரத்துக்கு வருது அப்படிங்கிறதான் இந்த ட்ரெயினோட ஷெட்யூல். இப்போ டைமில் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இந்த ட்ரெயினை வந்து தினந்தோறும் இயக்கணும். வாரத்தில் 5 நாட்கள் மட்டும் இயக்குறாங்க. அதாவது திங்கட்கிழமையும் வியாழக்கிழமை தவிர மீதி எல்லா நாளும் இயக்குறாங்க. ஞாயிறு திங்கள் கிடையாது, செவ்வாய் புதன், வியாழன் கிடையாது, வெள்ளி சனி, இந்த மாதிரி வாரத்தில் 5 நாள் திங்கட்கிழமை வியாழக்கிழமை இந்த ட்ரெயின் இயக்கப்படுறதில்லை. ஏன் திங்கள் வியாழன் இயக்கிறதில்லை அப்படின்னா, அன்னைக்கு இதே டைமிங்கில் வேறு 2 ட்ரெயின் இருக்கிறதுனால, அதாவது எக்மோர் வழியை, அதாவது தாம்பரத்துக்கு டெல்டா பகுதியில் போகிறதுனால அந்த 2 நாள் மட்டும் ட்ரெயின் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மீதி 5 நாள் இயக்குறாங்க. இந்த பகுதி மக்களுடைய நெடுநாள் கோரிக்கை என்னென்னா, இந்த ட்ரெயினை தினந்தோறும் இயக்கணும். இந்த மாதிரி திங்கட்கிழமை வியாழக்கிழமை மட்டும் இயக்காமல் இல்லாமல் வாரத்தில் 7 நாட்கள் இயக்கணும், முதல் கோரிக்கை. இரண்டாவது, இது நிரந்தரமாக இயக்கணும். அப்பப்போ ஸ்பெஷல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 30/6 முடிகிறதுக்கு இந்த பகுதி மக்கள் எல்லாருமே வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கம் வந்து அமைச்சர்கள்லேருந்து எல்லாத்துக்கும், எம்பிகள்லேருந்து அதிகாரிகள்லேருந்து ரயில்வே அதிகாரிகளுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சு, தபாலில் போஸ்ட்டில் அனுப்பிச்சு எல்லாமே பண்ணதுக்கப்புறம் நேற்றுக்கு 28ஆம் தேதி வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த ட்ரெயினை அடுத்த ஒரு மாதத்துக்கு ஜூலை 30 வரைக்கும் நீட்டிக்கிறதாகவும் இதே அந்த 5 நாட்கள் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரெயினை நிரந்தரமாக இயக்கணும். ஸோ வாரத்தில் 7 நாள் இயக்கணும், பர்மனெண்ட்டாக இயக்கணும். ஸ்பெஷல் மாதிரி அப்பப்போ நீட்டிப்பு செய்யாமல் ஸ்பெஷல் போட்டு இயக்கணும். ஸ்பெஷல் இல்லாமல் அதாவது அந்த ஜீரோங்கிறத எடுத்துட்டு நிரந்தரமாக இயக்கணும். மூன்றாவது, இப்போ இது தாம்பரம் வரைக்கும் போகுது, இதை வந்து எக்மோர் வரைக்கும் நீட்டிக்கணும். இப்போ எக்மோரில் வந்து இந்த ABS scheme, Amrit Bharat scheme ஓடிக்கிறதுனால ஒரு 5 ட்ரெயினை வந்து இப்போ செந்தூர்லேருந்து பல ட்ரெயின்களை வந்து தாம்பரத்துலேருந்து இயக்குறாங்க. இந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் இந்த ட்ரெயினை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா எக்மோர் வரைக்கும் நீட்டிக்கணும். இந்த 3 கோரிக்கை தான். ஸோ வாரத்தில் 7 நாட்கள் இயக்கணும், அதே மாதிரி நிரந்தரமாக இயக்கணும், அப்பப்போ நீட்டிப்பு செய்யாமல் நிரந்தரமாக இயக்கணும். அதே மாதிரி எக்மோர் வரைக்கும் நீட்டிக்கணும் அப்படிங்கிறதும், இந்த ட்ரெயினை விட்டால் பொதுமக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கிதுன்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த சோழன் எக்ஸ்பிரஸ்க்கு டிக்கெட் கிடைக்காதவங்களாம் இந்த ட்ரெயினில் போயிடறாங்க. எப்பயுமே இது கிடைக்கிது. அதே மாதிரி சேர் காரு ஃபேர் ரொம்ப 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபாவில். அதனால் இது வந்து நல்ல ஒரு ட்ரெயின். சதர்ன் ரயில்வே வந்து கொஞ்சம் கரிசனம் காட்டி, குறிப்பாக வந்து அதிகாரிகள் வந்து கொஞ்சம் கரிசனம் காட்டி இந்த ட்ரெயினை வந்து டெல்டா மக்களுக்கு நிரந்தரமாக இயக்கணும் அப்படிங்கிறதான் கோரிக்கை. இப்போ இந்த ட்ரெயினை ஒரு மாதம் நீட்டிக்கிருக்காங்க. அந்த நடவடிக்கை எடுத்த ரயில்வே அதிகாரிகள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாகவும் இந்த பகுதி மக்களில், அதாவது இந்த ட்ரெயினுக்காக போராடிய பல நல்லுள்ளங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மயிலாடுதுறை எம்பி உட்பட தஞ்சாவூர் எம்பி எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ட்ரெயினை நிரந்தரமாக இயக்கிறதுக்கு அதிகாரிகளை பார்த்து அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த ஒரு மாதம் மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினை நிரந்தரமாக இயக்கணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு முக்கியமானது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.